வாழ்க தேவர் நாமம், வளர்க முக்குலத்தோர்களின் இன ஒற்றுமை. வீரத்தின் அடையாளம் முக்குலத்தோர்களின் தோரணா அமைப்பில் இருந்து நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். போராளி எனும் போர்வையில் பணத்திற்காகவும் பதவிக்காகவும் ஊளையிடும் ஓநாயே உன்னை வன்மையாக கண்டிக்கிறோம். போராளி எனும் போர்வையில் பணத்திற்காகவும் பதவிக்காகவும் பிணந்தின்னும் கழுகே உன்னை வன்மையாக கண்டிக்கிறோம். போராளி எனும் போர்வையில் பணத்திற்காகவும் பதவிக்காகவும் பீதின்ன நாயே உன்னை வன்மையாக கண்டிக்கிறோம். போராளி எனும் போர்வையில் பணத்திற்காகவும் பதவிக்காகவும் நாடகமாடும் குள்ளநரியே உன்னை வன்மையாக கண்டிக்கிறோம். முக்குலத்தோர்களிடம் வாக்குகளை சேகரித்த சண்டாளனே, பாவியே, நயவஞ்சகனே உன்னை வன்மையாக கண்டிக்கிறோம். நயவஞ்சகனே சீமானே, உன்னை போல தடம் பார்த்து வந்த வம்சமில்லையே, வம்சமில்லை. முக்குலத்தோர் வம்சம் தடம் பதித்து வந்த வம்சம் என்பதை மறந்து விடாதே. முக்குலத்தோர் உறவுகளே, எனது உயிரிலும் மேலான முக்குலத்து உறவுகளே, தலைவனை தேர்ந்தெடுப்பதற்கு முன் அவன் நம்மை ஆளும் தகுதி உள்ளவனா என்பதை புரிந்து செயல்படு. முக்குலத்து உறவுகளே, அவன் பின்னால் நாம் கொடி பிடிப்பதற்கு முன்பே அதற்கு அவன் தகுதியானவனா என்பதை புரிந்து கொண்டு செயல்படு. முக்குலத்தோர் உறவுகளே, நமது இன ஒற்றுமையை கலைத்துவிடும் களவாணி கூட்டத்தில் கொடி பிடிக்காதே. நாம் கட்சிகளுக்கும் கட்சி தலைவர்களுக்கும் நாம் செய்கிற பாசம், விசுவாசம் இவ்விரண்டையும் நம்மை அறுத்து கூறுபோடும் ஆயுதமாக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்பதை எனது உயிரிலும் மேலான முக்குலத்தோர் வம்சமே மறந்து விடாதே. முக்குலத்தோர் இனமே ஒன்று சேர்.
ஒருவனை தலைவனாக தேர்ந்தெடு. அவனும் இனத்துக்காக போராடும் போராளியை தேர்வு செய். முக்குலத்தோர் இனமே ஒன்றுபடுங்கள். முக்குலத்தோர் இனமே ஒற்றுமையே பலம், ஒற்றுமையே வலிமை. ஜெய்ஹிந்த்.